புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
பஸ்ஸில் வந்து ஏதோ பாட்டு போட்டுக்கிட்டு போறாங்க, அந்த பாட்டு போட்டதுனால அதுல ஜாதிய தலைவர்களை பத்தி எல்லாம் போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், நானே சொல்றேனே, எனக்கு எல்லா ஜாதி தலைவரும் தான் எனக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அதே போல நீங்களும் இருங்கன்னு தான் நான் கேட்கிறேன் எல்லாரையும். அதனால இதெல்லாம் வேணாம். நம்ம பஸ்ல போகும்போது நம்ம யார் எதுக்காக நம்ம பாட்டை போடணும்? படிக்கிற பிள்ளைங்க, நீ நல்லா படிச்சு பெரியவனானா உன்னை பார்த்து 10 பேர் சல்யூட் அடிக்கிறாப்புல நீ நடந்துக்கணும். அதுதான் முக்கியம், அதுதான் லைஃப். அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா மக்களும் ஒத்துமையா இருக்கணுங்கிறதையும் உங்க வீட்டுல ஒரு ஆளா நான் சொல்றேன்னு எடுத்துக்கணுங்கிறத இளம் தலைமுறையினருக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன்.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.